முதல்வர் ஸ்டாலினுக்கு ஆஞ்சியோகிராம் சோதனை, அப்போலோ மருத்துவமனை அறிக்கை. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு நேற்று ஆஞ்சியோகிராம் பரிசோதனை செய்யப்பட்டதாக அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சோதனை முடிவுகள் சாதாரணமாக உள்ளதாகவும் அவர் 2 நாட்களில் மீண்டும் தனது வழக்கமான பணிகளை மேற்கொள்வார் எனவும் கூறப்பட்டுள்ளது. உடல் நலக்குறைவு காரணமாக முதல்வர் ஸ்டாலின் தற்போது சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இருந்தபோதிலும் மருத்துவமனையில் இருந்தபடியே அரசு பணிகள் மற்றும் மக்கள் நலத்திட்டங்களை பற்றிய ஆலோசனைகளை அதிகாரிகளுடன் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். அவரது உடல்நிலை குறித்து வரும் தகவலின்படி இன்னும் 2 அல்லது 3 நாட்களில் அவர் வீடு திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் அமைச்சரும் மூத்த தலைவருமான துரைமுருகன் இன்று மருத்துவமனைக்கு சென்று முதல்வரை நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். முதல்வரின் உடல்நிலை குறித்து அப்போலோ மருத்துவமனை வெளியிட்ட அறிக்கையில், முதல்வர் ஸ்டாலினுக்கு ஏற்பட்ட தலை சுற்றல் பிரச்சினைக்காக கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் இதய துடிப்பில் சில மாறுபாடுகள் இருந்ததனாலேயே அந்த தலை சுற்றல் ஏற்பட்டது என்பது கண்டறியப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதய சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஜி செங்குட்டுவேலு தலைமையிலான மருத்துவ வல்லுநர் குழு பரிந்துரையின்படி அந்த சிக்கலை சரி செய்யும் சிகிச்சை இன்று காலை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இன்றைய ஆஞ்சியோகிராம் பரிசோதனையும் இயல்பாக இருந்தது. முதல்வர் ஸ்டாலின் நலமாக உள்ளார் என்றும் 2 நாட்களில் வழக்கமான பணிகளில் ஈடுபடுவார் என்றும் மருத்துவமனை தெரிவித்துள்ளது.